தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் jayam ravi கராத்தே பாபு, பராசக்தி, ஜெனி போன்ற படங்களில் பிஸியாக நடித்து வருகிறார். இதற்கிடையில் தன்னுடைய பெயரை மோகன் ரவி என்று இனிமேல் கூப்பிட வேண்டும் என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த ஆண்டு 2024 செப்டம்பர் மாதம் தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்யப்போவதாக அறிக்கை வெளியிட்டார். 15 வருட திருமண வாழ்க்கையை முறித்துக்கொள்ள என்ன காரணம் என்று பலர் பல தகவலை கூறி வந்தனர். இந்த விஷயத்தில் எனக்கு விவாகரத்துக்கு விருப்பம் இல்லை என்றும் தன் குழந்தைகளுக்கு இது பற்றி ஏதும் தெரியாது, அவரிடம் பேச வேண்டும் என்றும் ஆர்த்தி தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து ரவி மற்றும் ஆர்த்தி நீதிமன்றத்தில் ஆஜராகிய நிலையில் சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த விவகாரம் சார்பாக இன்னும் விவாகரத்து இருவருக்கும் நீதிமன்றம் அளிக்கவில்லை. இந்நிலையில் தன்னுடைய முடிவில் aarti ravi எந்த மாற்றத்திலும் இல்லாமல் ரவி மோகனுடனும் வாழவே விருப்பப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் aarti ravi தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மேரிட் டு jayam ravi என்று வைத்திருப்பதை டெலீட் செய்யாமல் இருந்து வருகிறார்.